ஹி மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், சத் ஸ்ரீ அகால், கேம் சோ, கசகாய், good evening, welcome to my channel Shabbir Vlogger. எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? பாடுதே பாடுதே ராஜாராமா வானம்பாடி. நல்லா பாடுதானே? தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் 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 தெரியும். அப்புறம் நீ பாதி நான் பாதி கண்ணன் நீ என்று சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க நீங்கள்? கமெண்ட் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. என்ன ஆயிடுச்சு? பேச மாட்டேங்கிறேன், கமெண்ட்ல ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறேன். நீங்கள் நம்ம பிளாக்ல பார்த்து நீங்கள் ஒன்றுமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறேன். என்ன ஆயிடுச்சு சொல்லுங்க. तेरी सांसों की आवाज बन बन के मैं तेरे होठों की नरमी चुरा लूं, तेरे रुखसारों की रेशमी आबरू, चाहता हूँ मैं खुद को जला लूं, खुद को जला लूं, तेरे साथ वादा किया नहीं तोड़ना हो, तेरे संग प्यार में नहीं तोड़ना, चाहे तेरे पीछे जग पड़े छोड़ना हो। உங்களுக்கு எத்தனை டென்ஷன் வரும்? நான் ஒரே ஒரு உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். ஐடியா ஏர்டெல், வோடாஃபோன், புரியுதுங்களா? நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அந்த மாதிரி பண்ணிக்கணும். ஜாஸ்தி டென்ஷன் வரணும், ஒவ்வொரு டென்ஷன் வரும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்க கெஸ் பண்ணி சொல்லுங்க, கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இல்லைன்னா நான் சொல்லுமா? நான் சொல்லிடுறேன். ஜாஸ்தி டென்ஷன் வரும்னா டீ கடையில போய் டீ குடிச்சிட்டு மறுபடியும் வந்து வேலை செஞ்சுக்கோங்க, வீட்டில் ஃபேமிலி பார்க்கணும். புரியுதுங்களா? ஜாஸ்தி யோசிக்காதீங்க. இது நான் உங்களுக்கு எப்போ நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற, என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? ஏ வாலா, आता तुझं काय झाला? நம்ம பாம்பேல ரொம்ப பிரச்சனை இருக்கு தெரியுமா? இப்போ லாங்குவேஜ் மராட்டி சொல்லுவாங்க. அங்கே ஹிந்திக்காரி எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாருக்கும் அடிச்சுக்கிறாங்க. ஹிந்தி சொல்லுங்க, பீகார், கல்கத்தாக்கார், யூபிக்கார் ரொம்ப கஷ்டம் பாவம். இந்த ஊர்ல போற எல்லாம் அடிக்கிறாரு.
சாமி கடவுளே, நான் இதுவும் கடவுளே சொல்லுங்க நீங்க. இப்போ நான் சொல்றதுன்னா எனக்கு ரொம்ப டென்ஷன் வரும். நான் சொல்றது எனக்கு புரியல, புரியுதுங்களா? நான் சொல்றது புரியல, நான் என்ன பண்றது புரியல. அப்புறம் நம்ம லைஃப்ல ஒன்று என்ன தெரியுமா, நான் எது பண்ணிட்டு போறேன் சரி, ட்ரை பண்றது சரி ஆகும் அந்த ஆனால் நடந்துரு வேறு வேறு நடந்துரும். அப்புறம் எப்படி லைஃப்ல நான் இது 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 எல்லாம் செஞ்சுக்கிறேன். செஞ்சுட்டு சரி இது செய்யலாம், இது செஞ்சுக்கிறேன்னா நான் அப்புறம் என்னன்னா நம்ம தலையில சுற்றுவோம், புரியுதுங்களா? இப்படிதான். அதனால சொல்றது கேளுங்க. ஓகே, எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு சொல்லுங்க என்ன பண்ணணும், பிளாக் எப்படி போடணும், எப்படி ரெடி பண்ணணும். எனக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு டைம் இல்லை. டே நைட் இங்கே இங்கே எப்போ பார்த்தாலும் வேலை, எப்போ பார்த்தாலும் வேலை. அதை ஹிந்தியில் என்ன சொல்லணும் தெரியுமா? சந்தா ரோஸு போட்டதுக்கு வை தந்தா, சந்தா ரோஸு போட்டதுக்கு ஏய் தந்தா, அப்படிதான். என்ன சொல்லணும், நம்ம கைக்கு வேலை முடிச்சிடணும்னா நான் பாம்பே போகும்போது நிறைய வீடு தமிழில் அனுப்பிச்சிருவேன். அங்கே சுற்றி சுற்றி எல்லாம் சிவாஜி மகாராஜ், சத்ரபதி சிவாஜி மகாராஜ் இங்கே இருக்கு, சிவாஜி பார்க் இங்கே இருக்கு, தாதர் இங்கே, அப்புறம் மும்பை மெயின் மும்பை துணி மார்க்கெட், ஜுவல்லரி மார்க்கெட்டு, தனியாக தனியாக எத்தனை மார்க்கெட் இருக்கு எல்லாமே நான் வீடு அனுப்பிச்சிருவேன் தமிழில். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோ, புரியுதுங்களா? சொல்றது புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் புரிய மாட்டேங்கிறேன் எனக்கு. நான் எதுக்கு நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறேன் எனக்கு. பாம்பேல போய் பெரிய பெரிய மார்க்கெட், ஹோல்சேல் மார்க்கெட், இதே மார்க்கெட், இதே market, beef market, chicken market, மீன் மார்க்கெட், அப்புறம் பீச் இருக்குது, கடலோ என்ன கடலோ என்ன கடலோ பீச் இருக்குல்ல, என்ன சொல்கிறது தமிழில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்க எனக்கு, தெரியுங்களா? அப்புறம் எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிக்கோங்க நீங்கள், புரியுதுங்களா? நான் சொல்கிறது கேளுங்க. அப்படின்னா இல்லைன்னா பேச மாட்டேன், ரொம்ப ஃபைட் ஆயிரும். Bye, good night.